ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம சூர்யாவோட கம்பெனியை சீல் வச்சு நம்ம சூர்யாவும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அந்த விஷயம் தெரிஞ்ச மகா இருந்துட்டு ரொம்பவே பதட்டமா சூர்யாவை பார்க்க போறாங்க. போய் பார்த்த உடனேயே நம்ம சூர்யா இருந்துட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாரு. ஏன் சூர்யா அழுறீங்க, நீங்கெல்லாம் அழுகவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம மகாவும் சொல்லினே அழுதுறாங்க. இங்க பாரு மகா, நீ இருக்குன்ற தைரியத்துல தான் நான் இருக்கேன், நீ இருந்தனா எனக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்க சூர்யா, உங்களை எப்படியாச்சும் நான் வெளியே கொண்டு வருவேன், உங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னு நான் நிரூபிப்பேன் அப்படின்ற மாதிரி நம்ம மகா சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம கௌதம் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராரு. வந்த உடனேயே நம்ம சூர்யாவுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. என்ன எவ்வளவுதான்டா அசிங்கப்படுத்துவ நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் கிட்ட சூர்யா கேட்கவும் கௌதம் இருந்துட்டு, இங்க பாருங்க, உங்களோட சொத்தெல்லாம் என் பேருக்கு மாத்துனீங்கன்னா கண்டிப்பா உங்களை நான் வெளியே கொண்டு வருவேன், அப்படி இல்லைன்னா நீங்க காலம் முழுக்க நீங்க ஜெயில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திமிரா பேசுறாங்க. இங்க நான் வெளியே வந்தேன்னா உனக்கு அப்புறம் இருக்குடா அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா சொல்லவும், நீ வெளியே வந்தாதானடா அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் வந்துட்டு ரொம்பவே திமிரா பேசுறாரு நம்ம சூர்யா கிட்ட. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு, இங்க பாருங்க, கௌதம் சொன்ன மாதிரி கௌதம் பேருக்கு எல்லாமே மாத்தி கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா கேட்கவும், பாருங்க சித்தி, நீங்க எவ்வளவு தப்பு பண்ணாலையும் உங்களை வீட்டுக்குள்ள நான் தானே சேர்த்துக்கிட்டேன், இல்லைன்னா நீங்க எப்போவோ இந்த வீட்டை விட்டு போயிருப்பீங்க, இப்போவும் நல்லா தானே இருக்கீங்க, உங்களுக்கு என்னதான் வேணும் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அந்த வீட்டை ஃபுல்லா நாங்க ஆளணும் அப்படின்ற மாதிரி எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க சித்ரா. இதை கேட்ட மகா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, உங்க திட்டம் எதுவுமே நடக்காது, நான் இருக்கிற வரைக்கும் கனவுல கூட நினைச்சு பார்க்காதீங்க, கண்டிப்பா நான் சூர்யாவை வெளியே கொண்டு வருவேன், வெளியே கொண்டு வந்து உங்களை இந்த வீட்டை விட்டு துரத்தல்னா என்னன்னு கேளுங்க அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு சவால் விடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு நீ என்ன பண்ண முடியுமா பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிடுறாரு. அது மகா இருந்துட்டு போலீஸ் கிட்ட, இங்க பாருங்க சார், சூர்யா மேல எந்த தப்புமே இல்லை, நீங்க எதுக்காக அவரை புடிச்சு வச்சிருக்கீங்க, அவரை விடுங்க அப்படின்றது சொல்றாங்க. உங்களுக்கு வேற வேலையே இல்லையாமா, எந்த தப்பும் பண்ணலன்னா நாங்க எதுக்குமா போலீஸ் ஸ்டேஷன்ல போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகாவை திட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கௌதம் இருந்துட்டு, நான் சொல்றத சொல்லிட்டேன், நீங்க செய்ய வேண்டியதை செஞ்சா நீங்க நல்லா இருப்பீங்க, இல்லைன்னா நடுத்தெருவில் தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் இந்த விஷயம்லாம் தாத்தா பாட்டிக்கு, கோடீஸ்வரிக்கு, ஐஸ்வர்யா, பிரபா எல்லாருக்குமே தெரிஞ்சது. தெரிஞ்ச உடனேயே நம்ம தாத்தா பாட்டியும் எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்றாங்க. சித்ராவும் கௌதமும் தவிர எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு மகாவை பார்க்க வராங்க. என்ன மகா, நம்ம மகா இருந்துட்டு எல்லாம் கௌதமாலதான் ஒரு பிரச்சனை மேல பிரச்சனை பண்ணிட்டே இருக்காரு, அவருக்கு வந்து சொத்தெல்லாம் அவர் பேர்ல எழுதி வைக்கணுமா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது எழுதி வச்சாதான் நான் இந்த பிரச்சனையில இருந்து உங்களை வெளியே கொண்டு வருவேன், இல்லைன்னா நான் அவங்கள நடுத்தெருவில் நிக்க வைக்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. கோடீஸ்வரி இருந்துகிட்டு அவன் நினைக்கிறது எதுவுமே நடக்கக்கூடாது, சூர்யா மேல எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிரூபிக்கணும் அப்படின்னு நம்ம கோடீஸ்வரியும் சொல்றாங்க. சரிங்கம்மா வாங்க அந்த வேலையை பார்ப்போம். இங்க பாருங்க சூர்யா, நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க, உங்க மேல எந்த தப்புமே இல்லைன்னு நான் நிரூபிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. கௌதம் இருந்துட்டு சித்ரா கிட்ட கண்டிப்பா என்கிட்ட வருவாமா, அவ வந்து நான் எல்லா சொத்தையும் உங்க பேர்ல மாத்தி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாமா அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா கிட்ட சொல்லுவோம். டேய் இதுக்காக தானே இத்தனை வருஷமா நான் காத்துட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா வந்துட்டு கௌதம் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம மகா இருந்துட்டு சூர்யாவை எப்படி வெளியே எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.